J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து இன்ஃப்ளமேஷனை வந்து பிரெஸ்ட்டுங்க, அதாவது அக்யூட் மாஸ்டைட்டிஸ். இது அக்யூட்டாகவும் இருக்கலாம், கிரானிக்காகவும் இருக்கலாம். மெயினாக வந்து ரொம்ப காமன் வந்து அக்யூட் தான். ரொம்ப காமனாக இது வர்றது வந்து இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகளுக்கு தான் வருங்க கண்டிப்பாக. ஆனால் இதில் வந்து ஒன்று இன்ஃபெக்ஷனால் வரலாம், இது வந்து மிஸ் ஹேண்ட்லிங் வரலாம், இல்லைன்னா வந்து பல் இது பண்ணுறதுனால வரலாம். மெயினாக வந்து லாக்டேஷனில் தாங்க வரும். பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப காமனாக வரும். அதுவும் அந்த குழந்தைகளுக்கு வந்து பிறந்த உடனே வந்து மவுத்து க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது வந்து அந்த ரா ஏரியா வந்துடும் மவுத்தில். ஸோ ஸ்டெஃபலோகாக்கஸ் ஆரியஸ் வந்து ரொம்பவே காமனாக வந்து மவுத்தில் வந்து வந்துடும். ஸோ அந்த குழந்தை சக் பண்ணுறதுனால கூட நமக்கு வந்து நார்மலாக அந்த கிராக்கட் nipple இல்லாமல், இவர்ஷன் nipple அந்த மாதிரிலாம் எதுவுமே அம்மாவுக்கு காம்ப்ளிகேஷனே இல்லாமல் நார்மல் breast இருந்தாலுமே வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரங்களை வந்து நம்ம உடனடியாக வந்து கவனிக்கணும். அதாவது மே ஃபஸ்ட்டு வந்து ஒரு வலி இருக்கும், அப்புறம் வந்து எரித்தீமான்னு சொல்லுவோம், செவந்து போன மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஃபீவர் வரும், ஃபீவர், பெயின், ஒரு எரித்தீமா செவந்து போனது மாதிரி இருக்கும். இந்த மூணு இருந்தாலுமே வந்து பால் கொடுக்குற தாய்மார்கள் உடனடியாக வந்து கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணி மருத்துவர்கிட்ட சொல்லி இதுக்கான வைத்திய முறை வந்து கண்டிப்பாக இது பண்ணிக்கணும். இது வந்து நல்ல ஒரு ஹையஸ்ட் ஆன்டிபயோட்டிக். இது வந்து மோஸ்ட்லி ஸ்டெஃபலோகாக்கஸ் இருக்கிறனால வந்து பென்சிலின் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதனால வந்து ஃப்ளூக்ளாக்சிலின் வந்து ரொம்பவே ஐடியலு. டாப்பிக்கலாக வந்து மெட்ரோனிடசோல் இல்லைன்னா கிளிண்டாமைசின் போட்டாலே நல்லா சரியாயிடும். இதில் வந்து மெயினாக வந்து பெயின் தாங்க. பெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும், டு the core வந்து இதில் இருக்கும், ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு லாபியூல் மட்டும் அஃபெக்டாக இருக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அன்னோட்டிஸாக விட்டால் பக்கம் பக்கமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லுமே இதாகும். ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் ஏர்லியராக இது பண்ணியாச்சுன்னா பஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் it will subside by itself. ஆனால் பஸ் ஃபார்ம் ஆகி நம்ம ஆன்டிபயோட்டிக் ஆரம்பித்தா ஆன்டிபயோமான்ற மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பஸ்ஸை let out தான் பண்ணோம். ஒன்ஸ் பஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா the treatment is to drain the pus. Wherever pus drain the pus. அதுதாங்க மெயினாக வந்து இந்த நார்ம் ஆஃப் the ட்ரீட்மெண்ட்டே அதுதான். பஸ்ஸு வச்சாச்சா அதை வந்து ட்ரெயின் பண்ணால் தான் வந்து அது சரியாகும். பஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்கு, டாப்பிக்கல் அனால்ஜெசிக்கு, இல்லைன்னா வந்து ஆன்டிபயோட்டிக் அதெல்லாம் வந்து டாப்பிக்கலும் கொடுக்கலாம், சிஸ்டமிக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் வந்து உதவி பண்ணும். ஒன்ஸ் பஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வந்து only drainage under suitable anaesthesia. Mostly வந்து லோக்கலில் வந்து இவங்களுக்கு வந்து ஒத்து வராது. ஏன்னா ரொம்ப சிவியர் பெயினாக இருக்கும், பேஷண்ட் வந்து அன்கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க. அதனால் ஷார்ட் ஜிஏன்னு சொல்லுவோம், ஐவி கிட்டமின் அந்த மாதிரி போட்டு ஷார்ட் ஜிஏ போட்டு வந்து ட்ரெயின் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ஆப்ஷனல். ஆனால் முடிந்த அளவு அந்த அளவுக்கு போகிறத வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உத்தமங்க. ரொம்ப ஆரம்ப கட்டத்திலே கண்டறிந்து இதை வந்து உடனடியாக வந்து இது பண்ணிக்கணும். கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக வைத்தியம் பார்த்துக்கிட்டா நல்லா சரியாகும். அடுத்து கிரானிக் மாஸ்டைட்டிஸ் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, craked nipple, அந்த inverted nipple, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரிப்பீட்டடாக they may go in for அப்படியே ஒரு இன்ஃபெக்ஷன் போயிட்டே இருக்கும். லோ கிரேட் ஃபீவர் இருக்கும், கொஞ்சம் லேசாக பெயின் இருக்க மாதிரி இருக்கும், சப் ஏரியோலில் ஒரு சின்ன ஒரு லம்ப் இருக்க மாதிரியே இருக்கும், ஒரு சின்னதாக கட்டி உருண்டுகிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த கிரானிக் மாஸ்டைட்டிஸ் இருக்கிற வந்து காரணம் கண்டறிந்து அந்த காரணத்தை வந்து எலிவேட் பண்ணணும். இப்போ வந்து கிராக்கட் நிப்பிளாக இருந்தால் அந்த கிராக் வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து topical antibiotic for four weeks இல்லை three weeks depending upon the அவங்களுடைய இதை பொறுத்து நம்ம வந்து பிளான் பண்ணணும். அதே மாதிரி antibiotic systemic as well as topical antibiotic has to be given. அப்புறம் வந்து அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி நம்ம வந்து இப்போ வந்து inverted நிப்பிளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கரெக்டாக எரெக்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்த நான் சொன்னேன் நிப்ளேட்டார் சொல்லிட்டு வந்து it has to be applied for mechanical device which will produce constant pressure to அதை இன்வெர்ட் ஆன நிப்பிளை வந்து எரெக்ட் பண்ணுறதுக்காக வர்றது. அதுதாங்க வந்து நிப்ளேட்டார்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த நிப்ளேட்டார் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் பெர் டேல six to eight hours for few டேஸ்லேயே சிலருக்கு நல்லா சரியாயிடும், சிலருக்கு வந்து ஃபியூ வீக்ஸ், அதாவது டூ வீக்ஸு அந்த மாதிரி டைம் எடுக்கும். Depending upon the site of inversion, அது எந்த அளவுக்கு வந்து டிகிரி ஆஃப் இன்வர்ஷன் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறத பொறுத்து நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ அந்த இதை வந்து நம்ம முதல்ல கரெக்ட் பண்ணணும். அடுத்து டிப்பிக்கல் ஆன்டிபயோட்டிக் வந்து சென்சிட்டிவ் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. கிரானிக் மாஸ்டைட்டிஸ் ஆகிடுது இல்லையா, ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கனால நம்ம வந்து ஒரு பஸ் இல்லைன்னா அந்த சீரியஸ் டிஸ்சார்ஜ் மாதிரி வரும். அந்த மாதிரி அந்த டிஸ்சார்ஜை எடுத்து கல்ச்சருக்கு அனுப்பி அந்த கல்ச்சர் வந்து எதுக்கு சென்சிட்டிவ் ஆன்டிபயோட்டிக் இருக்கோ அந்த antibiotic seven to ten days கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து வராமல் வந்து திருப்பி வந்து இது பண்ணிக்கிடணும். ஒரு ஃபர்தராக வந்து என்னென்ன பண்ணணும், கரெக்டான பொசிஷனில் ஃபீட் பண்ணுறது, ஃபீடிங் கரெக்டாக கொடுக்கணும், அந்த பால் வந்து கட்ட விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது கரெக்டாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து வாயில் வந்து புண்ணு அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா breast பா nipple nipple ஷீல்டு வச்சு வந்து குழந்தைய வந்து ஃபீட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் வந்து ப்ரிகாஷன் முதல்ல எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கிறது. அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது வாயில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா குழந்தை வந்து நம்ம சக் பண்ணாமல் இது பண்ணுறதுக்கு ரெஸ்ட் டு the breast அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த breast மில்கை வந்து ஆனால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியில் கொட்டிடணும். இன்ஃபெக்ஷன் இருக்க நேரத்தில் வந்து குழந்தைக்கு வந்து அதை கொடுக்க வேண்டாம். எந்த பிரெஸ்ட்டில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கோ அந்த இன்ஃபெக்ட் ஆன பிரெஸ்ட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற மில்கை வந்து நம்ம வந்து டிஸ்கார்ட் தான் பண்ணணும். அதை வந்து குழந்தைக்கு வந்து கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் இன்னொரு breast நல்லா இருக்கும் இல்லையா, அந்த இதுல இருந்து நம்ம வந்து குழந்தைக்கு வந்து அவங்களே சுவைய விடலாம், எல்லாமே பண்ணிக்கிடலாம். பட் இன்ஃபெக்ட் ஆனதில் வந்து வாய் வைக்க அலோவ் பண்ணாதீங்க. Rest to the breast, proper antibiotic, அடுத்து வந்து topical analgesic, systemic analgesic plus topical வந்து இந்த சூத்தினிங் மாதிரி கொஞ்சம் ஹாட் ஃபோமெண்டேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணலாம். இது வந்து ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டாக இதாகிடும். பஸ்ஸு ஃபார்ம் ஆன பிறகு இது பண்ணால் ஆன்டிபயோமா மாதிரி இதாகும். அடுத்து அதையும் ட்ரெயின் பண்ண தான் செய்யும். பஸ்ஸு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ட்ரைனேஜ் தான். அது வந்து under short G A the pus to be drained out and then the pus culture பண்ணாலும் சரி, இல்லைன்னா வந்து மோஸ்ட்லி வந்து they will respond to flucloxacillin, அதுக்கு நல்லா ரெஸ்பாண்ட் ஆவாங்க. ப்ளஸ் டாப்பிக்கலாக வந்து மெட்ரனிடசோல் ஆர் மிப்பிரோசின் போடலாம். அந்த மாதிரி போட்டாலே நல்லா கம்ப்ளீட் கிளியரன்ஸ் கிடைக்கும், நிச்சயம் நல்லா இதாகும். ப்ளஸ் அனால்ஜெசிக், அதாவது ஒரு ஆன்டிபைரட்டிக் வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா லோ கிரேட் ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு, ப்ளஸ் பெயின் இருக்கும். ஸோ அனால்ஜெசிக் ப்ளஸ் ஆன்டிபைரட்டிக்கும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொடுத்தாலே ஒரு நல்ல இதாகும். செவன் டு டென் டேஸில் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து லாக்டேட்டிங் பீரியடில் ரொம்ப ப்ரிகாஷன் எடுத்து இந்த இது வந்து வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வந்தாலுமே ஆரம்ப கட்டத்தில் பார்த்து பஸ் அளவு வச்சு ட்ரெயின் ஆக போகிற அளவுக்கு வந்து இல்லாமல் மேஸ்டைட்டிஸ் ஸ்டேஜ்லேயே, அதாவது இன்ஃப்ளமேஷன் ஸ்டேஜ்லேயே பிடிச்சி அப்போவே கரெக்டாக ட்ரீட் பண்ணாலுமே ரொம்ப நல்ல இதாக இருக்கும். ஒன்ஸ் பஸ்ஸு ஃபார்ம் ஆகும் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஹாரிபிளாக இருக்கும். ஏன்னா சிவியர் ரொம்ப பேரபிள் பெயின் இருக்குங்க. இதில் வந்து பெயின் வந்து அப்படியே உயிர் போகிற மாதிரி வலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேறுகால வலியை விட இது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். டெய்லி கரெக்டாக breast feeding வந்து பண்ணுங்கள். ஒரு தடவை breast feeding கொடுக்காட்டினாலும் இல்லை குழந்தை தூங்குது அப்படின்னா breast பாலில் வந்து கட்ட விடாமல் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி, ஒன்று நல்லா இருக்குது ஃபீவர் எதுவும் இல்லைன்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் கூட நம்ம லேசாக இது பண்ணி கொடுத்துக்கலாம் குழந்தைக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த பால் மட்டும் வந்து கட்ட விடாதீங்க. பால் கட்டுனாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து இன்ஃபெக்ஷன் இதாகும். மில்க் வந்து very good organism for culture media மாதிரி இருக்கும். நிறைய வந்து ஆர்கானிசம் கடகடன்னு குரோ ஆகும். ஸோ பால் வந்து கட்ட விடாமல் இருந்தாலே நமக்கு ஓரளவு நல்ல இதாகும். நார்மல் nipple இருக்கவங்க வந்து ரொம்ப ப்ரிகாஷன் எடுக்க வேண்டாம். குழந்தை மட்டும் பாதிப்பு இருந்தால் அப்படியே இதாகும். இந்த இவர்டட் nipple, inverted nipple இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கேருங்க. கண்டிப்பாக one year they have to ரொம்ப கேர் எடுத்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் மேஸ்டைட்டிஸ் வராமல் பார்த்துக்கிடணும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.